ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு
மாஷா அல்லா, இது ஒரு கிராமம், காயங்காட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிராமம்.
ரெண்டாவது ஒரு காலம்
இந்த ஏரியா பேர் தெரியல. அவருடைய வீட்டுக்கு வந்து அவருடைய வீட்டுடைய அமைப்பை பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. இப்படி எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காப்புல. எல்லாமே சர்வசாரமாக கொடிக்கு வீடு கட்டிருக்காங்க. ஒரு இது 1000 ஸ்கொயர் ஃபீட்டு கட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது, மாடல் மாடலாக அமைச்சிருக்காப்புல. இது இந்த கீழ்ப்பகுதி ஃபுல்லாக கிச்சனு, ஸ்டோர் ரூம் அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த இதை பாருங்கள், அப்படியே அவங்க படி அமைச்சிருக்காங்க. அப்படி இதெல்லாம் பழைய காலத்து ஸ்டைலு. ஆனால் இங்கே கேரளாவில் இப்போ அட்வான்டேஜாக போயிட்டுருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பக்கத்துக்கு எல்லாமே சேஃப்டி. ஆனால் இங்கே என்ன சொல்கிறப்ப திருட்டு பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிறாங்க. கொசு கொஞ்சம் அதிகம் இருக்குது, கொசு பெரிய பெரிய கொசுவாக இருக்குது இங்கே. இங்கே மேலே மாடியில் ஒரு 2 ரூமு ஃபுல்லாக. அடுத்த வீடியோ தொடர் போடுறேன். இங்கே அடுத்து எல்லாமே வீடை சுற்றி எல்லாமே கார்டனாக இருக்குது. கிட்டத்தட்ட 25 செல்சியஸ் காட்டுது. செல்சியஸ்லேயும் குளிருது, கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. இங்கே அதிகம் எப்படின்னாக்கா சைக்கிள் ஓட்டுற மாதிரி கார் ஓட்டுறாங்க சர்வசாதாரணமாக. வீடுகள்லாம் ஒரு எமர்ஜென்சினாக்கா ஒரு ஆம்புலன்ஸ் வரணும் வரணும் அப்படின்னாக்கா அதெல்லாம் கஷ்டம். அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே தோப்புகள் நிறைஞ்ச ஊராக இருக்குது. நல்லா தோப்புகள், நல்லா அழகாக தோப்பு நல்லா இருக்குது. அஸ்லம்கா, நம்ம வீட்டுடைய ஓனர் அஸ்லம் அவர் தான். அஸ்லம்கா, அஸ்லம்கா ஓகே.
ഇവിടെ ഡ്രസ്സ് കழட்டிடும்.
அஸ்லம்கா நம்ம யூடியூப்பில் போடுவோம், பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஓகே ஓகே இன்ஷால்லா ஓகே. தோட்டம் வீட்டுக்கு பக்கத்தில் ஃபுல்லாக தோட்டம். ஏன்னா அவங்கள அப்ஜெக்ஷன் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள்ட்ட கேட்டுக்கிறது அப்பப்போ. ஏன்னா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, ஏன் என்னுடைய போடுறியே அப்படிம்பாங்க. என்னுடைய நண்பர் கூட ஒருத்தர் இருக்கார், போட்டால் வந்து கேட்பார், எதுக்கு நீ போட்ட என்னையே அப்படிம்பார். நான் இப்படி இருந்தேனே, யூனிஃபார்மில் இப்படி இருந்தேனே அப்படிம்பார். அது மாதிரி பார்க்குறவங்களுக்கு கேட்டுக்கிறது நல்லது, ஒரு அப்ஜெக்ஷன் இல்லாமல். ஓகே, இது துணி காய போடுறதுக்காக உள்ள இடம். இப்போ இது போட்டு அழகாக வச்சுருக்காங்க. அடுத்து மாஷா அல்லா ஓகே, வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருக்குது. மக்களுடைய வாழ்க்கை தரம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காங்க. இவங்க வெளிநாட்டில் உழைக்கிறாங்கல்ல, உழைச்சி அல்ஹம்துலில்லாஹ் அவங்கேயும் அங்கேயும் நல்லா வாழ்கிறாங்க. அங்கேயும் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு பாடுபடுறாங்க. இங்கேயும் வந்து அவங்க தரமான வாழ்க்கை வாழ்கிறாங்க. அப்படி தான் வாழணும், வாழ்கிறது அப்படி தான் வாழணும். எல்லாமே எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்ட்டு கம்யூனிஸ்ட் கொள்கை மாதிரி என்னுடைய இது, எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா வாழ்ந்தது, சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு 2 ரூம் இருக்குது. இது ஒரு ரூமு. ரூம் ஃபுல்லாக எல்லாமே செட்டிங் வச்சுருக்காப்புல ஃபுல்லாக. இவருக்கு இருக்கிறது ஒரு புள்ள தான், ஒரு புள்ள. இங்கே துபாயில் டைப்பிங் சென்டர் வச்சுருக்காப்புல, அஸ்லம்கா டைப்பிங் சென்டர் வச்சுருக்காரு. இங்கே டைம் மிஷின் டைமிங் பார்க்குறதுக்கு டைம் பாஸுது டைம் மிஷின்னு.
மாஷா அல்லாஹ், சூப்பராக இருக்குது. இது பிள்ளைங்க படிக்கிறாங்க, +2 படிக்கிற ஒரு மகன், 17 வயசு. அமீன் பாய் நிற்கிறார். அமீன் பாய் யூடியூப்காக எடுத்துகிட்ருக்கேன். ஓகே, அது சொல்லியிருக்கேன். இது ஒரு ரூமு, இங்கே ஒரு ரூமு. ஓகே அம்மா சார், அவருடைய மகனுடைய ரூமு பாருங்கள்.
ഇത് മോൻ്റെ മോനിവിടെ
பாத்ரூமே ஒரு ரூமுடைய அளவுக்கு பாத்ரூம் கட்டிருக்காப்புல. நல்லா இடம் ஸ்பேஸ் விட்டு ரொம்ப அருமையாக கட்டிருக்காங்க. இதில் ஒரு பியூட்டி என்னென்னாக்கா, ஒரு 150 மீட்டரில் இருக்கக்கூடிய கடற்கரை.
ഇത് മഴക്കാലത്തല്ല.
அந்த கடற்கரை ஓரத்தில் தான் கட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட சால்ட்டு தண்ணியே இல்லை, அவ்வளோ கிளியராக இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த இதில் வீடு அமைப்பு கிட்டத்தட்ட இது 10க்கு 10ன்னு சொல்லலாம், 15ன்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன், அந்த அளவுக்கு இருக்குது. இதே பாம்பே கலாச்சாரத்தில் பார்த்தோம்னா, பாம்பே இதே 10க்கு 10ல் 3 மாடி இருக்கும். கீழ் மாடியில் வந்த கெஸ்ட்டு உள்ள வச்சுருப்பாங்க. மேலே அவங்க என்ன செய்வாங்க, சமைப்பாங்க. அதுக்கு மேலே மேலே தூங்குறது உறங்குறது அது மாதிரி வச்சுருப்பாங்க. ஓகே, ஒரு நல்ல வாழ்க்கை, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். நம்மளுடைய நண்பர் சிறப்பாக வாழ்கிறார் அப்படிங்கும்போது நமக்கு பெருமையாக தான் இருக்குது. ஓகே, வாழ்த்துக்கள். இன்றைக்கி டேட்டு 8/1/2026, காலை சரியாக மணி 7:45க்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி.